ஏலே, என்னல வந்தீங்க, உடனே போறேங்கிறீங்க? இருங்கல, உட்காருங்க, 2 நிமிஷம் பேசிட்டு போங்கல, பொறுங்கல, பறக்காதீங்கள. சரி சரி, நானும் அக்கா கட்சியில் சேர்ந்துட்டேன். தம்பிக்கு ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி கொண்டாப்பா. ஆமாம், கொண்டாப்பா, நம்ம பேரில் தம்பிக்கு ஒரு சிக்கன் பிரியாணி. latha அக்கா, என்னம்மா என்னம்மா அங்கே சத்தம்? பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. என்னடி, உங்கள் அப்பா பெரிய மீச வச்சிருந்தா உங்கள் அப்பா என்ன பெரிய இவனா? அப்படி பேசுங்க, அப்படி பேசுங்க. என்னடி அப்படி பேசுங்க? ஆமாம், புதுசா கட்டுற ரைஸ் மில்லுக்கு என் பேர் வைக்க மாட்டீங்களாமே? டிஸ்கஷன் பண்ணிக்கிறேன், டிஸ்கஷன். கண்ணில் கண்ணால் சிங்காரிக்கு விழி இரண்டு கண்ணி வைத்தேன். ஐயோ, இப்படி தான் ஏதா திடீர்னு புரியாத பாட்டு ஒன்று போடுமே. இது டன் டன் வந்துருச்சு. கண்ணில் சிங்காரிக்கு விழி இரண்டு கண்ணி வைத்தேன், காலுக்கு சின்னதாய் இதயத்தையே கொண்டு வந்தேன். கண்ணால சிங்காரிக்கு. இல்லை, எனக்கு தெரியல என்ன பாட்டுன்னு. அழகான கவிதையா அவள். தமிழ் பாய்ஸ் யார் யாது? நீதானா அது? ஆமாம் ஆமாம், அது யார் இது? அந்த கவிதை சொல்லு. எல்லாம் சரி, அக்காவை வெக்கப்படுத்து காமிங்க, வெக்கப்பட்டு காமிங்கன்னு கேட்டுறாதீங்கப்பா. அது சொல்லு, வெக்கப்படுங்க எங்கன்னு கேட்டுறாதீங்க. வாய் அடிக்க சொல்லுங்க, வடிக்கிறேன். வெக்கப்படுங்கன்றாதீங்க. இன்று கடை விடுமுறையா சித்தி? இல்லையா தங்கம், கடை அங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. காலையில் அவங்க வெள்ளனே போயிட்டாங்க. நான் காலையில் சமையல் செஞ்சு கடைக்கு போயிட்டு 2 மணி வரையும் கடையில் இருந்துட்டு வந்து திருப்பி சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமையல் பண்ணி திருப்பி சிக்கன் கொடுத்து விட்டு தம்பிகிட்ட கொடுத்து விட்டுட்டு நான் கிளம்பிட்டு லைவ் பேசுகிறேன். சீனு, உங்கள் பேச்சு சூப்பராக இருக்குது. ஓகே, நன்றி சீனு. நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க போல் நம்ம லைவுக்கு, அதான் புதுசாக இருக்குது உங்கள் இது. உங்கள் பேச்சு சூப்பராக இருக்குது, நன்றி. Madurai send me address fast. Meenakshi Amman கோவில் மேற்கு கோபுரம் அருகில். ஓகே. யார் இந்த ஃபிகரு? டி பாக்ஸு ஃபிகரு அப்படி கேட்குது உனக்கு. டான் latha, இன்றைக்கு என்ன சாப்பாடு டான்? டானு சிக்கன் கிரேவி ரசம் வச்சு சிக்கன் ஃப்ரை பண்ணியாச்சு டானு. இதான் மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இதுதான். நம்ம என்ன எடுத்தாலும் தம்பிக்கு என்ன பிடிக்குதோ அதுதான். தம்பிக்கு அதான் பிடிக்கும். சிக்கன் குழம்பு வச்சா வேணான்றுவான். அம்மா கிரேவி கட்டியாக வைப்பீங்களா? வைங்கம்மா. இப்போ என்னைக்கு சாப்பிடணும் அவன் சொல்கிறப்பே அவன் அதை எவ்வளோ ரசிக்கிறாங்க. அதனால் என்னாலும் சரி அவனுக்கு பிடிச்சதை வச்சுருவான். விக்கி விக்கி நம்பரா யாரு சொல்லு? ஒரு காதல் உங்கூட 100 வருஷம் பேசுங்கவா. என்னெல்லாம் சொல்கிறாடே?
தெலுங்கு பேசுங்களா? இது வேறயா? சித்தி, சித்திக்கு ஒரு ஹார்ட்டா? Okay okay, heart. நன்றாக ஒரு பாட்டு பாடுங்கள். என்ன பாட்டு? அதான் நன்றாக பாட்டு தான், என்ன பாட்டுன்னு தெரில. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரசனை இருக்கும். நான் நன்றாக பாட்டுன்னா நான் வாட்டிக்கு வடிவேல் சார் பாட்டு இருக்குது, நம்ம ஃபேவரேட்டை படிக்கிற அதை படிச்சு விட்ருவேன். இல்லை டானு தான் வந்து நேற்று யாரோ ஒருத்தவங்க ஒரு பாட்டு கேட்டாங்க, நல்ல பாட்டு. மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம், மானோட பார்வை மீனோடு போகும், மாறாத என்னுடைய நேசம், இது மலராத என்னுடைய தேசம். வெட்டுநாஜனவன் இந்த படத்தில் ஒரு சீன் இருக்குது. ஐயோ, இந்த சீனை பார்த்துட்டு அந்த ஒரு அழுக அழுகும். 5 பிள்ளை ஆம்பளை பிள்ளைய பெற்றிருப்பாங்க. அப்பா ஆத்தா அவங்களாம் மருந்து குடிச்சு ஆவாங்க. சுப்பா, இந்த பாட்டை கேட்டுக்கோ. கருப்பசாமி கண்ண குத்தும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக, அடுத்த ஒரு ஜென்மத்தில் நான் உங்க பிள்ளையா பிறக்கணும். இந்த பாட்டு இருக்கும். பாட்டை பார்த்தாலே நான் அழுக ஆரம்பிச்சிருவேன். விஆர்கே ஹலோ ஆண்டி சொல்லியா? அம்மு அக்கா, அதான் எழில் நேற்று காணாமல் போயிருச்சுன்னு சொன்னீங்க, வந்துருச்சா? நல்ல மீன் ரொட்டேட்டட் லாக். கேட்குதே, என்னன்னு தெரியலையே. ஃபோனை திருப்பி சொல்லுவா. கமெண்ட் வர மாட்டேங்குது.